Vetri Media நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கங்கள். இந்த வாரத்தில் Freeze Task வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல போட்டிருக்கான். எனக்கு என்னமோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே Freeze Task வச்ச மாதிரி இருக்கு. எப்பயுமே வந்து ஒரு பத்து பேர் எட்டு பேர் இப்படி இருக்கும்போது தான் ஃப்ரீஸ் டாஸ்க்லாம் வைப்பாங்க. ஆனால் பதினோரு பேர் இருக்கும்போது இந்த முறை வந்து Freeze Task வச்சிருக்காங்க. நாமினேஷன்ஸ் எலிமினேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கம்மியாக தான் இந்த சீசனில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு முறை Eviction வந்து ரத்து பண்ணாங்க, மூணு முறை வந்து ரத்து பண்ணாங்க, நிக்சனுக்காக ஒரு வாட்டி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணதுனால என்னன்னா ஆட்கள் இன்னும் பதினோரு பேர் இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஸோ ஒரு டபுள் Eviction ட்ரிபிள் எவிக்ஷன்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு மிட் வீக் Eviction கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, இன்னும் ஒரு நாலு வாரம் தான் இருக்கு. அப்படின்னும் போது நாலு பேர் எவிக் பண்ணாலும் ஃபைனல்ஸ்ல இவங்க அஞ்சு பேர் கொண்டு போனால், ஆனால் இப்போ இருக்கிறதே வந்து பதினோரு பேர் இருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி இருந்தாலும் டபுள் Eviction வச்சு ஒரு நாள் வந்து எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து Freeze Task இந்த வாரத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸோடைய அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாருமே வரப்போகிறாங்க. இந்த வாரம் மொத்தமே வந்து எமோஷ்னல் வாரமாக தான் இருக்க போகுது. முதல் நாளே வந்து ஒரு நாலு பேருடைய பேரண்ட்ஸ் வராங்க. முதல்ல யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவுடைய அம்மா வராங்க. அம்மா மட்டும்தான் வர மாதிரி காட்டுறாங்க, வேற யாரும் வரல. பூர்ணிமாவுடைய பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வெளியில் வந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பூர்ணிமா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்து முட்டு கொடுக்குறாங்க. அது எல்லா பேரண்ட்ஸும் பண்ணுற ஒரு விஷயம் தான். பூர்ணிமா பண்ணக்கூடிய தவறுகளை யாராச்சும் ஏதாவது இந்த மாதிரி உங்கள் பொண்ணு பண்ணுறாங்களே, உதாரணத்துக்கு நம்ம ஜோ ப்ரோவே வந்து கேட்குறாப்புல இந்த மாதிரிலாம் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களே, அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது, இல்லை அது வந்து கெட்ட வார்த்தைன்னா சொல்ல முடியாது, அது வந்து எதனா கோவத்தில் எதனா பேசியிருப்பாங்க. இப்படி வந்து முட்டு கொடுக்குற மாதிரி ஒரு பேரண்ட்ஸ். ஸோ நல்லா சப்போர்ட்டிவான ஒரு பேரண்ட்ஸ் தான் பூர்ணிமாவுக்கு இருக்காங்க. அடுத்து வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வராங்க. ஸோ அவங்க வந்து அழுதுகிட்டே போயிட்டு அவங்க அப்பா அம்மாவை கட்டி பிடிக்கிறத பார்க்க முடியுது. மூணாவதாக சரவண விக்ரமனுடைய அப்பா அம்மா வராங்க. அதுக்கப்புறமா விஜய் வர்மாவுடைய அம்மா வராங்க. இதில் என்னன்னா நீங்கள் லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, எல்லாருமே நிற்பாங்க. எல்லாருமே நிற்கும் பொழுது எல்லா பேரண்ட்ஸுமே இருக்காங்க. எப்பயுமே வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு போன பிறகு தான் இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து உள்ளே வர வைப்பாங்க. ஆனால் இந்த முறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேருடைய பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, நாலு பேருடைய பேரண்ட்ஸும் கடைசி வரைக்கும் இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வருஷமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வருஷமாக தான் இருக்குது. ஸோ நிறைய எமோஷனல் மூமெண்ட்ஸ் வந்து இருக்கும் நிச்சயமாக. யாருடைய பேரண்ட்ஸை நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கேன் அப்படின்னா மாயாவுடைய பேரண்ட்ஸ். ஏன்னா மாயாவுடைய பேரண்ட்ஸில் எனக்கு தெரிஞ்சு அவங்க அக்கா தான் வருவாங்க. அக்கா வந்து என்னெல்லாம் முட்டு கொடுக்க போகிறாங்கன்றதை வந்து பார்க்கணும். அதோட விசித்ரா அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். கணவர் பசங்க எல்லாருமே வருவாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து அழக்கூடிய ஒரு பர்சன். இன்னும் யாரெல்லாம் அழுகுறாங்க, தினேஷ்க்கு பேரண்ட்ஸ் வருவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நாலு கண்டஸ்டன்ஸோடைய பேரண்ட்ஸ் வராங்க. ஸோ இருக்கக்கூடிய இன்னும் மூன்று நாட்களுக்கு இந்த Freeze Task வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கெஸ்ஸிங். இந்த வாரம் முழுக்க Freeze Task வச்சு ஓட்டிடுவாங்க. அப்படி ஓட்டும் போது இந்த லக்ஸரி பட்ஜெட்டுக்கு வந்து எப்படி வந்து இவங்க வந்து ஷாப்பிங் ரீபேமெண்ட் டாஸ்க் வைப்பாங்க, ஒருவேளை வெள்ளிக்கிழமை வச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி கூட ஒரு விஷயம் வந்து தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய கியூட் மூமெண்ட்ஸ் எல்லாமே நடக்க போகுது. அது நடக்கும்போது ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ ஃப்ரீஸ் டாஸ்க்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்திருக்க அந்த நாலு ஃபேமிலி, நீங்கள் எந்த ஃபேமிலியை பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.